வதைத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தார். அந்த பூமி வராகருடைய சக்தி தான் இந்த அம்பாள். அதனால் இந்த அம்பாளை வணங்க வணங்க நம்பிக்கை இருக்கணும், ஏனாதானோன்னு இருக்கக்கூடாது. அப்படி வணங்க வணங்க எல்லா விதத்திலையும் நன்மை உண்டாகும். இந்த அம்பாளுடைய அருள் சக்தி எல்லை இல்லாதது. இவளை ராத்திரி பூஜை பண்ண, நைட்டு பன்னெண்டு மணி கை கால் முகம் கழுவிட்டு உட்காந்து போட்டோம்னா விளக்க வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க, நூற்றி எட்டு முறை அர்ச்சனை பண்ணுங்க. இரவு நேரம்தான் பூஜைக்கு உகந்தது. குங்கும தர்ப்பணம், பிந்து தர்ப்பணம், மந்திர தர்ப்பணம்னு ரகசியமாகவே செய்யணும். ரகசியமாக தான் அர்ச்சனை பண்ணணும். அதே போல் உச்சி பூஜை இரவு பன்னெண்டு மணிக்கு வராகிக்கு பிடித்தமான பூஜை. நவராத்திரி, அஷ்டமி, பஞ்சமி தினங்களில் அந்த பூஜையெல்லாம் செய்ய செய்ய பெரிய பெரிய வெற்றிகள்லாம் உண்டாகும் வராகி தேவி. சுக்லபட்ச பஞ்சமி வளர்பிறையில் அன்னைக்கு உச்சி பூஜை செய்யணும். அதனால் கிரகத்தில் பூஜை செய்யணும். வீட்டில் சிவபூமியில் பூஜை செய்யணும். குண்டலினி யோக முறை பூஜையும் இருக்குது. யோக மார்க்கத்திலே அந்த பூஜை இருக்குது. அதனால் அதிரகசிய பூஜை. இவளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடை செஞ்சு வைக்கணும். சர்க்கரை அன்னம், சர்க்கரை பொங்கலில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். வெள்ளை பாயாசம், கோதுமை அல்லது அரிசி கலந்தது, மிளகு சீரகம் கலந்த தோசை, இது பகையை தடுத்துரும். தோல் எடுக்காத உளுந்த வடை, உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, தட்டைப்பருப்பு, மொச்சப்பருப்பு, இந்த பருப்புகள் கலந்த ஆம வடைன்னு சொல்லுவாங்க. இது எதிரிகளை விரட்டி இந்த வடையை சுட்டு வச்சுட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணால் போதும், நடக்கும்.